சக்தி. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் கே கே தோப்பு கிராமம் டூ பை ஃபோர் பி நடுத்தெருவை சார்ந்த பூங்காவனம் சரஸ்வதி தம்பதிகள் திருமணமாகி இரண்டரை ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து இரண்டு அமாவாசை கும்பப்படல பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு இரண்டாவது மாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவுன்னு இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நித்த நித்தம் நீங்க கண்கூடாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயோடைய அதி அதிசயங்களையும் அற்புதங்களையும். ஓம் சக்தி பராசக்தி.